உலகத்தில் வருஷத்துக்கு 12 மாதம் கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இந்த டிசம்பர் மாதத்தை மட்டும் ஏன் கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. அவ்வளோ வைத்தியசலாகுது. ஏன்டா இந்த மாதத்தை கண்டுபிடிச்சிங்க? அதுவும் டிசம்பர் மாதம். ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் மாதம் வந்தாலே வயிற்றுல புளியை கரைக்க வேண்டியதாக இருக்குது. அவன் அவன் வாயை கட்டி வயிற்றை கட்டி ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி அதில் போய் ஹாயாக தூங்கலாம், உக்காரலாம், சந்தோஷமாக இருக்கலான்னு பார்த்தா இந்த நிம்மதி எல்லாத்தையும் கெடுக்குதுப்பா இந்த டிசம்பர் மாதம். இதை சேர்த்துக்கவும் முடியல, வெட்டவும் முடியல, ஒழிஞ்சு போகணும்னு சொல்ல முடியல. டிசம்பர் மாதம் இல்லைன்னா ஜனவரி எப்படி வரும்? இல்லை நவம்பர் மாதம் முடிஞ்சாதான் டிசம்பர் மாதம் வரும். இதை சேர்க்கவும் முடியல, ஒழிக்கவும் முடியல. என்ன பண்ணுறது? இந்த 11 மாதத்தை கூட சமாளிச்சிடலாம், ஆனால் இந்த டிசம்பர் மாதத்தை மட்டும் சமாளிக்க முடியலடா சாமி. 6 மாதம் வெயில், 6 மாதம் காற்று, மழை, புயல் அப்படி மாறி மாறி வந்தாலும் எப்பா சாமி, டிசம்பரில் சுனாமி வந்ததோ வந்தது 2004இல். அதிலிருந்து ஆரம்பிச்சதுடா தமிழ்நாட்டுக்கு சனியை. அதுவும் மெட்ராஸுக்கு பிடிச்ச சனியை வேறு எங்கேயுமே இல்லையாடா சாமி. ஒவ்வொரு மாதம் டிசம்பர் மாதம் வந்தாலும் அவன் அவன் அலர்ட்டாக இருக்கிறான்பா. அன்னைக்கு தான் கோட்டு சூட்டெல்லாம் வியாபாரம் களை கட்டுது. டிசம்பர் மாதம் வந்தாலே ரெயின் கோட்டு வியாபாரம் ஆகுது. வீடு கூரை வீடு அவன் இவன் அது லொட்டு லொசுக்கு எல்லாம் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆகுது. பத்தாத்துக்கு கொத்தனார் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டிசம்பர் மாதம் வந்தாலே எப்போ வெள்ளம் வரும், எப்போ தண்ணி வரும், எப்போ ஊடு முழுவும், எப்போ ஊடு பிச்சுக்கும், என்னென்ன பொருள்லாம் காணாமல் போகும், என்னென்ன பொருள்லாம் மிதக்கணுன்னே தெரிய மாட்டுது. எப்போ பாம்பு வரும்னு தெரிய மாட்டுது, எப்போ பல்லி வரும்னு தெரிய மாட்டுது, தவளை வரும்னு தெரிய மாட்டுது, முதலை வரும்னு தெரிய மாட்டுது. எது எது வரும்ன்றதே தெரியவே தெரியாது. அழைக்காத விருந்தாளி மாதிரி எல்லாம் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. இன்னும் வாரு புயல் வாரு இருக்குதான், என்ன பண்ண போகிறோன்னோ தெரியல. ஐயோ கடவுளே கடவுளே. ஒரு காலத்தில் 10 நாள் விடாத மழை பெஞ்சுதுன்னுவாங்க, 20 நாள் விடாமல் மழை பெஞ்சுதுன்னுவாங்க. அப்புறம் பார்த்தா ஒன்றுமே தெரியலங்கன்னு சொல்லுவாங்க. ஏரி ரொம்பவும், குளம் ரொம்பவும், ஆறு ரொம்பவும், கிணறு ரொம்பவும், குட்டை ரொம்பவும். இப்போ என்னடானா ஊடே ரொம்பிடுது, நகரமே ரொம்பிடுது, சிட்டியே முழுவிடுது. என்ன பண்ணுறது? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏரிலாம் அழித்து வீடு கட்டிங்க, குளத்தெல்லாம் அழித்து வீடு கட்டிங்க, ஆறு போகிற பாதெல்லாம் அழிச்சிட்டு வீடு கட்டியாச்சு.
ரோடு போட்டாச்சு. கிணறெல்லாம் காலி பண்ணிட்டு வீடு கட்டிட்டீங்க. விவசாயம்லாம் அழிச்சிட்டு வீடு கட்டிட்டீங்க. எல்லாத்தையும் இயற்கைக்கு மாறா அழிச்சிட்டு வீடு கட்டிட்டா அந்த தண்ணிலாம் எங்கடா போவோம் சாமிங்களா? அது இருக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கிறோம். நாம் இருக்க வேண்டிய இடத்துல யார் இருக்குது? பில்டிங்காக இருக்குது. என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியலங்க. என்னமோ என் மனக்குமுறலை யார்கிட்ட போய் சொல்கிறது? ஐயோ, மழை வரா மாதிரி இருக்குதே. அடியே, எல்லாத்தையும் எடுத்து வைடி, எல்லாத்தையும் மூட்டை கட்டு. எப்போ என்ன வரும்னே தெரியல. 10 அடி வருமா 5 அடி வருமா தெரியலடி. எல்லாத்தையும் எடுத்து வைடி, இதோ வரேன்.